மிதுன ராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறத ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்கள். மிதுன ராசிக்காரர்கள், புதன் பகவான் தாங்க உங்கள் ராசிநாதன். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் எல்லா இடத்துலையும் புத்திசாலித்தனமாக இருப்பது ஒன்றும் வேறு விஷயம் கிடையாது. ஏன்னா அது உங்களோட இயல்பே அதுதான். புதன் பகவான் உங்களை எப்பொழுதும் புத்திசாலித்தனமாகவே வைத்திருப்பார். காலம் முழுக்கவும் மிதுன ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கு இதுதான் பலன். அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு தனித்துவமான டேலண்ட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு இதுதான் பலன். புத்திசாலியாக இருப்பாங்க, ரொம்ப சிந்திச்சு செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவங்க செய்யும் தொழில்னா கூட புத்திசாலித்தனமான தொழிலாக தான் இருக்கும். இதுதான் அப்படிதான் அப்படிதான்லாம் கிடையாது. இதை அவங்க செய்யணும்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரியே இருக்கும். நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அதாவது சாதா இன்ஜினியர்லாம் கிடையாது, அதெல்லாம் டெக்னிக்கலாக இருப்பாங்க. நிறைய தொழிலில் டெக்னாலஜி அவங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பை இவங்க ராசிநாதன் இன்றைய வரைக்கும் கொடுத்துட்ருக்காருங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகளாக இருந்தாலும் தெள்ள தெளிவாக படிப்பாங்க. எந்த விதத்திலும் இவங்களுக்கு படிப்பு குறையே இருக்காதுங்க. நல்லா படித்து நல்லா நிறைய தொழில் கல்விக்கு போவாங்க முதல்ல. அந்த அளவுக்கு இவங்க சிந்தனை செயல்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. தொழில் கல்விலாம் அருமையாக இருக்கும். மிதுன ராசிக்கு ராசிநாதன் புதன் பகவான் நல்ல இடத்துல தாங்க இருக்கார். நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ குரு உங்களுக்கு கொஞ்சம் வேலை சுமையை மட்டும் ஏற்படுத்துகிறாருங்க ஏதோ ஒரு விதத்தில். ஆனால் நல்லா இருக்குது, தப்பு இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் கொஞ்சம் பாரமாக இருக்க மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாரு. வேலையெல்லாம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஒரு வேளை நீங்கள் செய்யறது ஸ்லோவாக செஞ்சாலும் நிறைய நேரத்துக்கு செய்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி அமைய போகுதுன்னு உங்களுக்கு தெரியல, எனக்கு தெரியல. அது எப்படின்னா, ஒரு வேளை யாரோ ஒருத்தவங்க லீவ் போட்டால் கூட அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்து அதிகப்படுத்த போகிறாங்களா, இல்லை உங்களுக்கு வேலை செய்ய செய்ய வேலை இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்க போகுதா, எப்படி உங்களுக்கு அமைய போகுதுன்னு தெரியல. ஆனால் வேலை சுமை கொஞ்சம் இருக்குதுங்க. வேலை எது செஞ்சாலும் ரொம்ப நேரம் செய்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையில் கொஞ்சம் உங்களுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரியான அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாரு. அதே போல் பொருளாதார மாற்றம்லாம் இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்குது, பொருளாதார மாற்றம் இருக்குது, செல்வ செழிப்பு இருக்குது. சொல்கிற வாக்கை கேட்பாங்க. உங்கள் பேச்சை கேட்கறதுக்கு இப்போ ஆட்கள்லாம் இருக்குது. நீங்கள் என்ன சொன்னாலும் காது கொடுத்து கேட்பாங்க. இத்தனை நாள் உங்களை அலட்சியப்படுத்தினவங்க கூட நின்று ஒரு நிமிஷம் நீங்கள் சொல்கிறத கேட்கக்கூடிய இடத்துல தாங்க இப்போ நேரம் இருக்குது. சரியான அமைப்பில் இருக்குது, தப்பு கிடையாது. குரு உங்களுக்கு நிறைய மாறுதலை தாங்க தராரு.
இது நாள் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன வாக்குவாதமோ சண்டைகளோ இல்லை பிரிவோ கூட இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ சேர்வதற்கான காலகட்டம் குரு பகவான் தரார். உங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யம் ஏற்படும், புரிதல் ஏற்படும். எப்பயுமே கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஏன் வருதுன்னா அங்கே புரிதல் இல்லாமல் இருக்கிறதுனால தான். ஒருத்தவங்க விட்டு கொடுத்து ஒருத்தவங்க விட்டு கொடுக்கலனாலும் சண்டை தான். ஏன்னா அங்கே ரெண்டுமே எதுவாக இருந்தாலும் ரெண்டும் இருக்கணும். ரெண்டு கை சேர்ந்து தட்டினாதாங்க ஓசை. அதை போல் இரண்டு பேரும் சேர்ந்து தான் எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணணும். ஒருத்தவங்க மட்டும் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, அதனால தான் குடும்பம் நல்லபடியாக போகுதுன்னாலும் அந்த விட்டு கொடுக்குறவங்க நிலைமையை நினச்சி பார்க்கணும். ரொம்ப கஷ்டம். ஏன்னா நாம் வந்து ஒருத்தவங்களை வந்து விட்டு கொடுத்து குடும்பத்துக்காக அனுசரித்து போங்கன்னு சொல்கிறது வாய்க்கு ஈஸியாக சொல்லிடலாம். அந்த விட்டு கொடுக்குற இடத்துல இருக்காங்க பாருங்கள், அவங்க எல்லாத்தையும் இழக்க வேண்டியதாக இருக்கும். எது ஒன்றாக இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேரும் பேசணும். பேசி பார்த்தாலே உங்களுக்கு பிரச்சனை தீந்துடும். இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்குறாரு. ரெண்டு பேருக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாங்க, பேச்சுவார்த்தையெல்லாம் சுமூகமாக இருக்கும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும், பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கீங்க. நிறைய இடத்துல ஏன் இப்படி இருக்கிறீங்க, எல்லாரும் பிரிஞ்சிருக்கீங்கன்னு வருத்தப்பட்டிருந்த நீங்கள் இப்போ உங்களுக்கான உறவுகள் சேர்வதற்கான காலகட்டம் ஏற்பட்டுருச்சுங்க. நல்லதுதான் நடக்குது, பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்போ சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய நற்பலனை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் ஏதேதோ பிரச்சனை, சண்டை சச்சரவு, வருத்தம், குடும்பத்தில் ஒத்துமை இல்லை, தொழிலில் ஒழுங்காக இல்லைன்ற மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. நிறைய விரயங்கள், பொருளாதார விரயம்லாம் நிறைய ஆயிருக்கும். எத்தனையோ குடும்பங்கள் உங்களால் வாழ்ந்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனைன்னும் போது யாருமே உங்ககிட்ட கூட வந்திருக்க மாட்டாங்க. இதெல்லாம் இயல்பாக நடக்கக்கூடிய இடத்துல மாட்டிக்கிட்டீங்க. உங்களோட குணம் அப்படி, எல்லாத்தையும் விட்டு கொடுத்து போகிறது, அன்பாக போகிறதுன்ட்டு எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்தாலும் சரிப்பட்டு வராதுங்க. சில இடங்களில் நீங்கள் யாருன்னு கரெக்டாக பார்த்து அந்த இடத்துல நின்றுக்கோங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தும். எல்லாத்துக்கும் செலவு பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. உங்கள் பேக்கெட்டில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், மற்றவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஏதோ வச்சுருக்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்க பாட்டு உங்களுக்கு செலவு வச்சுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி என்ன பிரச்சனை வரும்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் யோசித்து இப்போ செய்யக்கூடிய காலகட்டத்தில் இருந்தாலும் சூரியன் உங்களுக்கு துணையாக இருக்கிறதுனால அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராதுங்க. இனி வந்து விரயத்துக்கு அவர் வந்து இடம் கொடுக்கல, விரயத்தை நிறுத்துறார். முதல்ல உங்களுக்கு சூரியனால் பொருளாதார விரயம் கிடையாது. இனிமேல் தன்னம்பிக்கையோடு இருக்கலாம் நீங்கள். அதே போல் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். சரியான தொழில் வகை நீங்கள் என்ன செய்யணுமோ அந்த வளர்ச்சி கிடைக்கும். இல்லைங்க நான் வேலை செய்யலைங்க, வியாபாரம் தான் பார்த்துட்ருக்கேன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஆள்களெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க, புதுசாக ஆட்களை எடுக்கணுன்னாலும் எடுக்கலாம். அவங்க தகுதிக்கேற்ற வேலையை கொடுப்பீங்க, தகுதிக்கேற்ற சம்பளம் கொடுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு எளிமையாக பண்ணக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசி வந்துடும். கவலையே இல்லைங்க.
இப்போ உங்களுக்கு கவலையெல்லாம் விட்டு போக சொல்லி உங்களுக்கு சூரியன் சொல்கிறார், பிரச்சனை எல்லாம் தீந்துரும், இதுக்கு மேலேயே நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, எவ்வளோ கவலைப்பட்டாச்சு, எவ்வளோ வருத்தப்பட்டாச்சு, எவ்வளோ பண்ணிட்டீங்க, பரவாயில்ல போ, இனி உன் காலம் உனக்கான காலம், நீ வாழ்ந்துக்கோன்னு தான் சொல்கிறார். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் இருக்குது. செவ்வாய் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுமாரான பலன்க. இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தாரோ அப்படியே தான், புதிய மாற்றம் கிடையாது. ஏற்கனவே வீடு கட்டிகிட்டு இருக்காங்கன்னா கட்டிகிட்டு இருக்கலாம், கட்டலாம், கட்டி முடிச்சுட்டு கிரகப்பிரவேசம் பண்ணலாம், அதெல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பு இருக்குது. இல்லைங்க நிலம் வாங்கியிருக்கங்க அப்படின்னா நிலம் வாங்கிக்கலாம். ஆனால் இப்போ ஏதாவது செய்ய போகிறீங்கன்னா செய்ய முடியாது. ஏற்கனவே செஞ்சதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இருக்க வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் போகிறேங்க அப்படின்னா பண்ணாதீங்க. இப்போ பண்ணிங்கன்னா கடன் ஆகிடும். ஏற்கனவே ஆரம்பித்து பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கிறேன்னு அதை கண்டினியூ பண்ணி போயிட்டே இருங்க, அவ்வளோதான். ஏன்னா இப்போ அதற்கான சூழ்நிலை சரியில்லாத பொழுது நம்ம ஏதாவது கை வைக்கும்போது கடன் அதிகமாகிடும். கடன்றது வந்து ஒரு நாளில், ஒரு மாதத்தில் இல்லை ஒரு வருஷத்தில் அடையிற மாதிரி இருந்தால் நம்ம தைரியமாக இருக்கலாம். வருட கணக்கு இழுக்கும், பிரச்சனைகள் அதிகமாகும், அவமானப்பட வேண்டியது வரும். அதனால் கடன் இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்த்துக்கோங்க. அதாவது சொத்தாக சேர்க்குறோன்னும் பொழுது கடன் இல்லாமல் சேர்த்தாதாங்க அது சந்தோஷம். கடனோட சொத்து சேர்க்குறோன்றது நம்ம கடனை சேர்க்குறோன்னு தான் அர்த்தம், சொத்து கிடையாது. அது உங்களுக்கு நிம்மதியை கொடுக்காது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் போயிடுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா புதன். புதன் இப்போ உங்களுக்கு நல்ல சூட்சமத்தெல்லாம் சொல்லிக் கொடுப்பார். இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் இப்போ தெரியும். யார் எப்படி எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் அதெல்லாம் அவங்களாம் அப்படி கிடையாதுங்கன்னு இருப்பீங்க. இப்போ கண் கூட பார்ப்பீங்க, கூட இருக்கிறவங்களோட முகத்தெல்லாம் நல்லா தெளிவாக தெரியும், எப்படிப்பட்டவங்க எப்படியா இருக்கிறவங்கன்ட்டு. அப்போ தெரியும் பொழுது உங்களுக்கு பிரச்சனைகளை எளிமையாக யார் யார் எப்படின்னு தெரிஞ்சிட்டாலே அதை வந்து விலக ஆரம்பிச்சிருவீங்க. புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார் உங்கள் ராசிநாதன் இல்லையா, உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறார், தேஜஸ் கொடுக்குறார். அதே போல் உங்கள் உடல் அமைப்பு, புத்தி ஒரு மாதிரி ஷார்ப்பாக இருப்பீங்க, பார்க்கும்போதே நல்லா மெச்சூர்டாக தெரிவிங்க. இதையெல்லாம் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் தர்றது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன் தாங்க. வாழ்க்கையில் பெரும் பகுதி நம்ம புத்திசாலித்தனம் இல்லாதனால தாங்க நிறைய இடத்துல எல்லாத்தையும் விட்டுறோம். என்ன நேரம் சரியில்லை, என்ன கிரகம் சரியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம புத்தியை மட்டும் பயன்படுத்துகிறதே கிடையாது. நாம் யோசிக்கிறது ஒன்று, கடைசியில் செய்யறது ஒன்றா போயிடுது. அதனால தாங்க நிறைய இடத்துல மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டுன்றது உங்களுக்கு சிறப்பான பலன் தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு திடீர் யோகத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவு, திடீர் பொருளாதார வரவு, திடீர் பண வரவு, திடீர் செல்வ செழிப்பு, திடீர்னு ஒரு எண்ணம் வரும் கோயிலுக்கு போகலாம், திடீர்னு வரும் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், திடீர்னு இந்த இடத்துக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷத்தை தேடக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிரன் இருக்கார்.
ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மனசுக்குள்ளே ஒரு தெம்பை கொடுக்குறார் சுக்கிர பகவான். இதெல்லாம் நல்ல அமைப்பு தாங்க, கவலையே பட தேவையில்லைங்க. இந்த மாதிரி சுக்கிரன்லாம் சரியான அமைப்பில் இருந்தாலே முக்கால்வாசி பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். வெற்றிக்கான கனிகளை பறிக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப ஒரு அமைப்பான நேரமாக தாங்க இருக்குது. ஒரு சந்தோஷம் கிடைக்கும், திடீர் சந்தோஷம். பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க, ரொம்ப நாள் பேசாமல் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்களே வந்து பேசும்பொழுது உங்களுக்கு பேசணும்னு தோணி இருக்கலாம். ஆனால் நீங்கள் விட்டுட்ருப்பீங்க, பேசாமல் இருப்பீங்க. அவங்க பேசாத போது நம்ம எப்படி பேசணும், அவங்களே வந்து பேசும்பொழுது அது வந்து ஒரு சந்தோஷம், திடீர்னு பேசுகிறாங்கப்பா அப்படின்னு. எது ஒன்றும் மாறாதுன்னு கிடையாதுங்க, எல்லாமே மாறக்கூடிய இடத்துல தான் இருக்குது. நாம தான் மாற மாட்டோமோ மாறாதோன்ற பயத்தில் இருக்கும். நிச்சயமாக மாறக்கூடிய காலகட்டத்தில் இப்போ இருக்கீங்க. சந்திரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. மனசை உங்களுக்கு இனிமேல் கவலை இல்லாமல் வச்சுக்க போகிறார். எதுக்கெல்லாம் பயந்தீங்களோ அதுக்கெல்லாம் விடை தெரிஞ்சிடும். எதை பார்த்தெல்லாம் பயந்துருப்பீங்க, எதை பார்த்தாலும் பயம் வரும், கவலை, கண்ணீர், கஷ்டம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வந்த உங்களுக்கு இப்போ எதை பார்த்தாலும் பயம் இல்லைன்ற மாதிரி இருக்கும். எல்லாம் சரியாயிடும், எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டு இது ஒரு பிரச்சனையான்னு உங்கள் எண்ணத்துக்கு தோண ஆரம்பிச்சிடும். சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து மனசை வந்து தெளிவுபடுத்துகிறார். இப்போ இதில் என்ன தெரியுது, உங்கள் ராசிநாதன் புதன் வந்து உங்கள் புத்தியை தெளிவுபடுத்துகிறார், சந்திரன் மனசை தெளிவுபடுத்துகிறார். அப்போ ரெண்டுமே சரியான நேர்கோட்டில் இருக்குன்னா நாம் பாதை கிளியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம ரூட்டு போயிட்டே இருக்கலாம். இதுதான் இப்போ சந்திரன் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒன்று. அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான். சனி பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. இது நாள் வரைக்கும் பலன்கள் எல்லாம் உங்களுக்கு புண்ணியமாக கிடைக்க போகுதுங்க. கவலையே இல்லைங்க. எதை செய்தாலும் தெளிவாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொட்டது துலங்கும். இந்த காலகட்டத்துக்கு நீங்கள் நிறைய நன்கொடை செய்யலாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் யாருக்காவது உதவி செய்யணும்னு கையில் இருந்தால், உங்கள் கையில் உங்களுக்கு மிஞ்சினது இருந்தால் யாருக்காவது உதவி செய்யணும்னு உங்கள் மனசு சொல்லுச்சுன்னா செய்யுங்க. கடன் வாங்கிலாம் செய்கிறதா ஒத்துக்கவே ஒத்துக்காதீங்க, அது தேவையில்லை. அப்படி புண்ணியெல்லாம் கிடைக்காதுங்க. உங்கள் கையில் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு உதவி பண்ணணும்னு உங்கள் மனசு சொல்லுச்சுன்னா செய்யலாம். அது பல மடங்கு புண்ணியமாக மாறக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீங்க. உணவு வாங்கி கொடுங்க. நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்சால் உணவு வாங்கி கொடுங்க, அத்தனையும் உங்களுக்கு புண்ணியமாக வரும். நிறைய வந்து உயிரினங்களுக்கு உணவு கொடுக்கலாம், காக்கைக்கு, யாருக்கு வேணாலும் எது வேணாலும் செய்யலாங்க, தப்பு கிடையாதுங்க. உங்கள் கையில் இருக்கிறத கொடுக்கலாம். அவங்களும் வாங்கிக்க விருப்பப்பட்டு வாங்கிக்கணும், நீங்களும் கொடுக்கறத விருப்பப்பட்டு கொடுக்கணும். அப்படின்னா ரெண்டுமே சரியாக நேர்கோட்டில் இருக்கும்பொழுது பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சனி பகவான் அதை தான் சொல்கிறார். படிக்கக்கூடிய பிள்ளைகள்லாம் நல்லா படிப்பாங்க. மிதுன ராசிக்காரர் பிள்ளைங்கள்லாம் தெளிவாக படிப்பீங்க. அதே போல் அவங்க பிள்ளைங்களும் நல்லா படிச்சுட்டு நல்லா இருப்பாங்க. அதே போல் தேக ஆரோக்கியம் ஏற்படுதுங்க.
அவங்களுக்கும் தேக ஆரோக்கியம், அவங்க பிள்ளைங்களுக்கும் தேக ஆரோக்கியம். மிதுன ராசிக்கு உடம்பெல்லாம் தெளிவாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் வீடு ஹாஸ்பிட்டல் வீடுமா போயிட்டு இருந்த நீங்கள் இப்போ கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. கடவுள் புண்ணியத்தில் ஆயுள் தீர்க்காயுசாக இருப்பீங்க, நல்லபடியாக இருப்பீங்க, நோய் நொடி இல்லாமல் இருப்பீங்க. அதுக்கு தாங்க முக்கியம். வாழ்க்கையில் எது ஒன்று முக்கியம்னு பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் வாழ்வது தாங்க வாழ்க்கை. 1000 காசு வரட்டும், 1000 பணம் வரட்டும், எவ்வளோ வந்தாலும் நமக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும்தான் நம்ம அனுபவிக்க முடியும். அதெல்லாம் மீதியெல்லாம் ஒன்று பேங்க் பேலன்ஸாக இருக்கும், இல்லை ஏதோ ஒரு சொத்தாக இருக்கும். அது நம்மளுக்கு பயன்பட போகிறதில்ல, அது பாட்டு கிடக்கும், அவ்வளோதான். ஆனால் தேகம் மட்டும் நமக்கு ஸ்ட்ரென்த்தாக இருந்ததுன்னா நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் நம்ம செய்த புண்ணியத்திற்கும் இதுதாங்க பலன். இதை தான் வந்து சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுத்துட்ருக்கார். இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டமாக தாங்க இருக்குது, உங்களுக்கான குணத்துக்கேற்ற காலகட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேதுல ராகு கொஞ்சம் சரியில்லைங்க. பொருளாதார விரயத்தை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு விரயம் வரும். வண்டி வாகனம்லாம் வாங்குறீங்கன்னா பார்த்து வாங்குங்க. ஏன்னா செகண்ட் ஹேண்டில் வாங்குறதா இருந்தால் ரொம்ப கண்டிப்பாக பார்த்து தான் வாங்கணும். பொருளாதார விரயத்தை ஏற்படுத்துகிறார். மனசுக்குள்ளே ஆசையை கொடுக்குறார். அதை செய்வோமா இதை செய்வோமா, அதை வாங்கணும் இதை வாங்கணுன்ற ஆசையெல்லாம் கொடுக்குறார். இதெல்லாம் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு சங்கடத்தை கொடுக்கும். ஆசையை கொடுப்பாரு, வாங்க முடியலன்னா சங்கடமாயிடும். வாங்கிட்டா பொருளாதாரம் விரயம் ஆகும். இதுதான் இப்போ ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கார். முடிந்த வரைக்கும் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. கேது பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. கேது அருமையாக இருக்குது. அரசாங்கத்தில் கிடைக்கக்கூடிய அத்தனை உதவிகளும் கிடைக்கும். ஏற்கனவே ஏதாவது உதவி ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக மாறுதல் கிடைக்கும். பேங்க் லோன் எல்லாம் கிடைக்குங்க. பேங்க்கில் நான் லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் இன்னும் எனக்கு ஒரு ரிசல்ட் வரல, பதில் வரல, போய் மறுபடியும் கேளுங்க, உங்களுக்கானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நல்ல கல்வி அறிவு எல்லாத்தையும் கொடுக்குறாருங்க. அரசாங்கம் மூலமாக கிடைக்க வேண்டியது அத்தனையும் கிடைக்க கேது பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. இதுக்கு மேலே எதிரிகள் தொல்லை இல்லை. உங்களை பார்த்து பொறாமப்பட்டு ரொம்ப எரிச்சல் கலப்புனவங்களாம் கூட இப்போ உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெளிவாக இருப்பீங்க, நிம்மதியாக இருப்பீங்க, சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. எல்லா பிரச்சனையும் கடந்துட்டீங்க. இதுக்கு மேலே வரக்கூடிய காலம் எல்லாம் சிறப்பான காலமாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதை நீங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுங்க, வேறு எதுவும் தேவை கிடையாது. கடவுள் அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு கிடைக்கும்.